ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்கன்னு சொல்லுங்கள். Welcome to my channel. நாங்கள் வந்து ஊருக்கு போக வந்து ரெடி ஆகிட்டோம். நாங்கள் வந்துட்டு ஊருக்கு போக ரெடி ஆகிட்டோம். சரி சரி போகலாம். ஃபஸ்ட்டு வந்து ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெஸ் எல்லாம் வந்துட்டு எடுத்து வச்சிட்ருக்கேன். ட்ரெஸ் எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் வந்துட்டு சப்பாத்தி செய்யணும், ஏன்னா ட்ரெயினில் போகும்போது சாப்பிட்றதுக்காக செஞ்சுட்டு அப்படியே வந்துட்டு பார்க்கலாம் நான் என்னென்ன பண்ணுறேன், எப்படிலாம் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உங்களுக்கும் காமிக்கிறேன். இப்போ வந்து ட்ரெஸ்ஸு மட்டும் எடுத்து வைக்கணும். எல்லாமே வந்து எடுத்து வச்சுட்டேன், பேக்கில் எடுத்து வைக்கணும். போ போ ட்ரெஸ் எல்லாமே வந்து எடுத்து வச்சுட்டேன். பாப்பாவுக்கு வந்து பர்த்டேக்கு போடுறது இந்த வீடியோ வந்து இந்த வீடியோ வரும்போது தான் பாப்பா அன்றைக்கி தான் பாப்பாவோட பர்த்டேவாக இருக்கும், பன்னெண்டாந்தேதி ஞாயிற்றுக்கிழமை. இல்லை அன்றைக்கி இல்லை, அதுக்கு முன் முன்னாடி நாளே முடிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். பன்னெண்டாந்தேதி ஞாயிற்றுக்கிழமை வந்து பாப்பாவுக்கு வந்து Birthday. அவளுக்காக வந்து அந்த ட்ரெஸ்ஸு, அவளோட Birthday ட்ரெஸ்ஸு, அதுக்கப்புறம் பொங்கலுக்கு போட்டுக்கிறதுக்காக அவங்களுக்கு ட்ரெஸ்ஸு, பாப்பா ரெண்டு பேர்த்துக்கும் எல்லாமே வந்து எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து பேக்கில் வைக்கணும். பேக்கில் வச்சுட்டு என்னோடய ட்ரெஸ் எதுவுமே எடுத்து வைக்கல. இது ஃபுல்லாகவே பாப்பா அவங்க ரெண்டு பேரோட ட்ரெஸ் மட்டும்தான். என்னோடதும் அவரோடது வந்து இனிமேல் தான் எடுத்து வைக்கணும். வச்சுட்டு நான் வந்து காட்டுறேன் இருங்க. பேகு நான் வந்து பொங்கலுக்காக இந்த சாரீ கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஆனால் கட்டுவேனா என்னன்னு தெரியல. கட்டினேன்னா மேபி க வீடியோ எதுவும் எடுப்பேன், பார்க்கலாம். கட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா கட்டுவேன். ஆனால் சாரீ எடுத்து வச்சுருக்கேன், பார்ப்போம். அப்புறம் இது என்னுடைய ட்ரெஸ்ஸு, என்னுடைய என்னுடைய சுடி, இது எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். எல்லாம் பேக்கில் எடுத்து போட்டுட்டு நம்ம வந்து கிளம்பலாம். இதுவும் என்னோடது தான். நாங்கள் அன்றைக்கி எடுத்தோம்ல கடைக்கு பாப்பாவோட Birthday வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கோம். அப்போ எடுத்த இதுதான் இது. நல்லாயிருக்கு. சரி எடுத்து வச்சுட்டு நான் காமிக்கிறேன் பாருங்கள் பேக்கில். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரெஸ் எல்லாமே வந்து எடுத்து வச்சாச்சு. எடுத்து வச்சுட்டு வந்துட்டு சப்பாத்தி செஞ்சு சப்பாத்திக்கு வந்து மாவு பிசைஞ்சு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாவு வந்து பிசைஞ்சிட்ருக்கேன். தொட்டுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா தக்காளி தொக்கு செய்யலான்னு தக்காளி எடுத்தேன். பார்த்தா வெங்காயம் வந்து காலி. காலையிலே வந்து ஒரு வெங்காயம் இருந்ததை தான் பாப்பாவுக்கு தக்காளி சாதம் செஞ்சு கொடுத்துட்டேன். தக்காளி தொக்கு இப்போ செய்ய முடியாது, வெங்காயம் இல்லை. அதனால் வந்துட்டு சரி புதினா இருந்துச்சு, கொஞ்சம் புதினா கருவேப்பிலெல்லாம் இருந்துச்சு. சரி அதெல்லாம் போட்டு கொஞ்சம் சட்னி மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து வச்சுருக்கேன். பாத்திரம் கொஞ்சம் கிடக்குது. பாத்திரம் வந்துட்டு கழுவிட்டு இதெல்லாமே செஞ்சு முடிச்சுட்டு ஒன்றா பாத்திரம் கழுவிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சிங்கில் போட்டு வச்சுட்டேன். ஏன்னா இதெல்லாம் செய்யும்போது மறுபடியும் ஆகும் இல்லையா, அதனால் சரி இப்போ வந்து மாவெல்லாம் பிசைஞ்சிட்டு நான் ரெடி பண்ணிவிட்டு காட்டுறேன். மாவு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிட்டேன். இது கூட கொஞ்சமாக மேலே ஆயில் விட்டு நம்ம வந்து மூடி வச்சுட்டா நல்லா சாஃப்டாகிடும்.
எனக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் ஊறிச்சுன்னா இன்னும் நல்லா சாஃப்டாகிடும். இது வந்து ஒரு பிளேட் எல்லாம் ஏதாவது போட்டு மூடி வச்சிடுவோம். புதினா கொஞ்சம் இருக்குது, இதையும் வந்து கிள்ளிட்டு இந்த தக்காளி வந்துட்டு பத் பார்த்திங்கன்னா பக்கத்தில் தான் கொடுக்கணும், ஏன்னா வேஸ்ட்டாக போயிடும். பக்கத்தில் அக்கா கிட்ட கொடுத்துட்டு போயிடலாம், யூஸ் பண்ணிக்க சொல்லி. நல்லா இருக்குது, எல்லாமே நல்லா தான் இருக்குது. இது மட்டும் கொஞ்சம் நல்லா இல்லை, அதை மட்டும் எடுத்து வச்சுட்டு மீதி எல்லாத்தையும் கொடுத்துடலாம். கருவேப்பிலையும் கொஞ்சம் இருக்குது, எல்லாத்தையும் ரெண்டுத்தையும் போட்டு கொஞ்சம் சட்னி மாதிரி அரைச்சிட்டு டைம் ஆகிடுச்சி. டைம் வந்து ஒரு பன்னெண்டு ஆகிட்டு இருக்கும். சீக்கிரம் சீக்கிரம் கடகடன்னு செஞ்சு, ஏன்னா மூன்றைக்கெலாம் நாங்கள் மூன்று நாலரைக்கெல்லாம் கிளம்புற மாதிரி சீக்கிரம் கிளம்பிட்டு நான் ரெடி ஆகணும். பாப்பாவும் மூன்றரை மூணு மணிக்கு வந்துடுவாங்க, அவருமே வந்துட்டு மூணு மணிக்கு வந்துடுவாங்க. அதுக்குள்ளே நான் ரெடி பண்ணி வைக்கணும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி புதினா சட்னியில் பார்த்தீங்கன்னா எதுவுமே வந்து சேர்க்கல. புதினா கம்மியாக தான் இருந்துச்சு, பூண்டும் இல்லை வெங்காயமும் இல்லை. ஸோ புதினா கொஞ்சமாக புளி, அதுக்கப்புறம் வந்து வரமிளகா, அதுக்கப்புறம் வந்து வேர்க்கடலை வந்து கொஞ்சம் வறுத்து வச்சுருக்கேன். அது வந்துட்டு பார்த்திங்கன்னா போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு போனால் நல்லாயிருக்கும். ரெண்டுத்தையும் சேர்த்து ஒரு டேஸ்ட். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன், இது வரைக்கும் ட்ரை பண்ணதில்லை. பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சப்பாத்தி எல்லாமே செஞ்சுட்டேன். செஞ்சுட்டு இங்கே வந்து சட்னியை அரைச்சி வச்சுட்டு நல்லா எண்ணெய் ஊற்றி தாளித்து வச்சுருக்கேன். எனக்கு கெட்டு போகக்கூடாதுல்ல, அதுக்காக. இது வந்து காலைல செஞ்ச தக்காளி சாதம் இருக்குது, இப்போ சாப்பிட்ருவேன் நான். நானும் பாப்பாவும் சாப்பிட்ருவோம். பாத்திரம்லாம் வந்துட்டு கழுவி வச்சாச்சு சிங்க்கில். அதுக்கப்புறம் என் ஃபேஸை பார்த்தீங்கன்னா நீங்கள் பயந்துருவீங்க, காமிக்கிறேன். நான் வந்துட்டு ஒரு பேக் போட்டிருக்கேன். இந்த பேக் வந்து எப்படி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து வீடியோ வரும், மறக்காமல் பார்த்துட்டு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. ஓகே, இப்போ வந்துட்டு பாப்பாவை வந்துட்டு இந்த பேக் வந்து காயறதுக்கு வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் விடணும். அதுக்கும் பாப்பாவை நான் குளிப்பாட்டிட்டு நானுமே குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து கிளம்பிட்டோம்,
எங்க கிளம்புறேன்னா ஊருக்கு.
ஊருக்கு கிளம்பிட்டோம், தெரியும் உங்களுக்கு.
எங்க கிளம்புனா?
சரி, இதுக்கப்புறம் வந்து பாப்பாவோட Birthday விலாக் தான் வரும், கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
ஊருக்கு கிளம்புனா? இல்ல, மண்டே வரும் எனக்கு Birthday.
சண்டே சண்டே ஆமாம்.
மண்டே வரும். சண்டே வரும் பர்த்டே. சண்டேல வரும்.
சரி ஓகே, இவங்க என்னை பேச விட மாட்டாங்க. செடியெல்லாம் எடுத்து உள்ளே வச்சுட்டேன், காமிக்கிறேன் பாருங்கள். அதில் ஒரு ரோஸ் கூட வந்திருக்கு. செடியெல்லாம் எடுத்து உள்ளே வச்சாச்சு. ஒரு வாரம் வரைக்கும் தாங்குமான்னு தெரியல. கத்தாழை வந்து வெளியவே வச்சுட்டேன், ஏன்னா அது ஒன்றும் ஆகாது தண்ணி ஊற்றலைனாலும். இதில் வந்து தண்ணி ஊற்றிட்டு கீழே வச்சாச்சு. ஒரு ரோஸ் இருக்குது, அதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம், வச்சுட்டு போகலாம். சுச்சோ, புடி புடி புடிங்க. Very good. இன்னொரு ரோஸ் வந்து முட்டா இருக்குது, அது வந்து விரியாது. சரி ஓகே இருக்கட்டும். இந்த பக்கம் ஒரு முட்டை இருக்குது, ரெண்டு முட்டை இருக்குது. அது வந்து இப்போது ஒரு வாரத்துக்குள்ளே வந்துடும் நினைக்கிறேன், பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். எல்லோரும் எப்படி இருக்கீங்கன்னு சொல்லுங்கள். நாங்கள் வந்து சேஃபாக வந்து ரீச் ஆகிட்டோம். இன்றைக்கி வந்து பாப்பாவுக்கு வந்து Birthday. இன்னும் குளிக்க வைக்கல. இங்கே வந்து பனி வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்றதுனால குளிக்க வைக்கல. சாப்பிட்டுட்ருக்கோம். சாப்பாடு என்னென்னு பார்த்தீங்கன்னா இட்லி சட்னி, இட்லி சட்னி குருமா சாப்பிட்டுட்ருக்கோம்.
இட்லி சட்னி இல்ல. சொல்லுமா.
தண்ணி எடுத்து குடி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பாப்பாவெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அப்புறம் வந்து நான் ஈவினிங் வந்து காமிக்கிறேன் என்ன பண்ணுறோன்றதுலாம். பாய். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாப்பாவுக்கு வந்து மருதாணி வச்சு விட்டுட்ருக்கேன். மருதாணி வைக்க சொல்லி ஒரே தொல்லை பண்ணிகிட்ருக்காங்க. ஏ நல்லா இருக்குதுங்க. நான் ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி வச்சிட்ருக்கேன். இங்கே பாருங்கள், எல்லாம் அழிச்சிட்டு உட்காந்துட்ருக்காங்க.
அழைச்சிட்டு.
ம் ஏதோ கையை ஆட்டி ஆட்டி விட்டுட்ருக்காங்க. என்னால் வைக்கவே முடியல சரியா. எனக்கே ஆடுது கை. ஏதோ நம்மளுக்கு ரொம்ப டச் விட்டு போச்சு.
இல்ல.
நான் ரொம்ப நாள் ஆயிடுச்சு மருதாணி வச்சு. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷம் இருக்கும் மருதாணியே வைக்கிறதுல. வச்சாலும் நான் அந்த தழை எடுத்துகிட்டு வந்து அரைச்சி வச்சு தான் எனக்கு பழக்கமாயிடுச்சு.
என்ன? அம்மா
இதை வச்சு ரொம்ப வருஷங்கள் ஆயிடுச்சு. காலேஜ் படிக்கும் போதெல்லாம் வச்சது.
அம்மா ஏன் பெரிய பாட்டு பண்ண மாட்டாங்க.
நெயில் பாலிஷே போட்டு விட மாட்டேன் நான், பார்த்துக்கோங்க.
லைன் பைசா போடுங்க.
இப்போ தான் வந்து விற்கிறேன். அதனால எனக்கே டச் விட்ட மாதிரி ஆயிடுச்சு.
அது காஞ்சதுக்கு அப்புறமா கை தள்ளிட்டு லைன் பைசா போடணும். லைன் பைசா போட்டு ட்ரெஸ்லாம் போட்டு குளிச்சுட்டு
காண்டர் மொழி என் பைக் போட்டோம். அது குளிச்சுட்டு
எப்படியோ வச்சுட்டேன்.
அதெல்லாம் முடிஞ்சிச்சு.
இவங்களுக்கு ஒரு ரெண்டு கையில் வச்சுட்டேன். இப்போ இவங்க கேட்குறாங்க ரெண்டு கையில் வைக்க சொல்லி.
இருக்கு.
உனக்கு வைக்கணுமா?
இல்லை.
வேண்டாம், நாளைக்கு வச்சுக்கோ.
ஏய், எப்படி எப்படி தலையில சொறிவ?
ஆ எப்படி எப்படி சாப்பிடுவ?
ஆ எப்படி சொல்லு.
ஆ அக்காவுக்கு அக்கா Birthday பாய் Birthday கேர்ள் இல்லை, அதனால
Happy birthday to
happy birthday to me சொல்லுங்க.
happy birthday to me, happy birthday to me. இப்போ டெக்கரேஷன்லாம் பண்ணணும்.
ஓகேவா? நாளைக்கு வச்சுக்கலாம் தங்கம். ம் அவங்க கேட்க மாட்டாங்க. சரி வா, வாயில வைக்கிறோம் பலூன்.
அண்ணா, எனக்கு எத்தனை வயசுனா ஆறு வயசு ஆயிடுச்சு.
கொஞ்சம் வச்சு சிம்பிளாக வச்சு விட்டுட்டா, உள்ளே மட்டும் வச்சு விட்டா சிம்பிளாக உள்ளே மட்டும் வச்சுக்கிறேன் அழகா.
ம்.
இதே மாதிரி சிம்பிளாக அழகாக வச்சுக்கிறேன்.
தெரியலையே எனக்கு.
இல்லை அக்கா மாதிரி வேணாம், சிம்பிளாக வச்சுக்கலாம்.
எனக்கு என்ன தெரியல.
வச்சு விடுமா, வச்சு விடுமா, கேட்க மாட்டான் அவன்.
சரி வா, சரி வா, சரி வா.
நான் அதே பண்ணேன்.
ஆ.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்தடுத்து என்னன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு அப் அப்டேட் பண்ணுறேன்.
சரி சரி, இதுனாலே தெரியல எனக்கு. பலூன் அதே.
ம் சரி கட் பண்ண.
இந்தாங்க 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 புஷ்.
ஏய், தண்ணி யார் ஊத்துறது? தண்ணி யார் ஊத்துனீங்க?
நீங்க தான் பெருக்கும் போதே தள்ளி விட்டுட்டீங்க அந்த டவா.
நானா?
இவ்வளோ இவ்வளோ பலூன் இருக்கு. இன்னும்
போதும் போதும், அந்த பாப்பா பார்த்து வேணும், போதும்.
ஆ.
ஆறு.
ஆ.
பாரு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாப்பாவோட Birthday ஊரில் சூப்பராக செலிப்ரேட் பண்ணியாச்சு. நாங்களும் ரொம்ப ஹாப்பி, பாப்பாவும் ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.